நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளருகிற பொழுது அவன் உங்களை தடை செய்ய அநேக நெகட்டிவான காரியங்களை கொண்டு வருவான். இதுக்கு ரெண்டு நம்ம இப்ப அதை மாத்திரம் லாஸ்டா தியானிச்சு முடிச்சிருவோம். 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 6-10 வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு இருந்தார். யாரு ஆண்டவர் நாளுக்கு நாள் விருத்தி அடைய செய்வார் தெரியுமா? தாவீது வந்து சீயோன் கோட்டையை பிடிக்கணும்னு போனார். சீயோன் என்பது இப்ப இருக்கிற எருசலேம். ஹல்லேலூயா. 3000 வருஷத்துக்கு முன்பதாக எபூசியருடைய கைகள்ல இருந்து தாவீது பிடிச்சாரு. இந்த தாவீது ராஜா அந்த கோட்டையை பிடிக்கணும்னு போகும் பொழுது அங்க இருந்த எபூசியர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை நீ பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எதிர்க்க வர்றாங்க. வசனம் சொல்லுகிறது, தேசத்துல குடியிருக்கிற எபூசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவான தன் மனுஷரோடு கூட எருசலேமுக்கு போனான். அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி இதற்குள் பிரவேசிப்பதில்லைன்னு சொன்னாங்களாம். அல்லேலூயா. என்னுடைய குருடரும் சப்பானிகளும் உங்களை தடுப்பார்கள்னு சொன்னாங்க. அப்படின்னா கேவலமா பேசுறாங்க, உன்னால முடியாது தாவீதுங்கிறாங்க. நாங்க வந்து அது வந்து எருசலேம் வந்து மேடான பகுதி, நாங்க உன்னை மேற்கொள்வோம். நீ ஆண்டவர்களை வரும் பொழுது பிசாசு என்ன சொல்லுவானா, உன்னால முடியாது, இந்த போராட்டத்துல நீ ஜெயிக்க மாட்ட இல்லையா, நீ யாரு, உன்னாலலாம் இதெல்லாம் நாங்க நடக்குமா, உன்னாலலாம் இந்த காரியங்கள் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா, ஜெபம் பண்ணா இது நடந்துருமா, சர்ச்சுக்கு போய் ஆண்டோடைய வசனத்தை கேட்டு அதன்படி நடந்தா இதெல்லாம் மாறிடுமா, யாரு போய் பரலோகத்தை பார்த்தா, யாரு போய் நரகத்தை பார்த்தா இல்லையா? அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உன்னால முடியாது அப்படிங்கிற வார்த்தை நிறைய வரும். நீ எப்போ ஆண்டவரை தேடி வர்றியோ, ஆண்டவரை சமூகத்தை தேட தேட என்ன சொல்லுவான்னா, உன்னால முடியாது, என்னுடைய ஊனரும் சப்பானிகள் கூட உன்னை தடை பண்ணிடுவாங்க, அவனையே ஜெயிக்க முடியாதுன்றாங்க எபூசியர். ஆனா ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தாவீது நல்ல ஒரு யுத்த வீரன். ஆனா எபூசியர் பேசுற வார்த்தை எப்படி இருக்குதுன்னா, தாவீதுடைய இருதயத்தை கரைந்து போக பண்ற மாதிரி இருக்குது. இப்ப நீ ஆண்டவருக்கு கிட்ட வரும் பொழுது உங்ககிட்ட வந்து ஒரு ஆள் சொல்லுவோம், நீ சர்ச்சுக்கு போனாலும் உன் சுச்சுவேஷன் மாறிடாது, உன் குடும்ப சூழ்நிலை மாறிடாது, உன் பிசினஸ்னுடைய வளர்ச்சி வந்துடாது, உன் தனிப்பட்ட வாழ்க்கையில உன் கணவன் மாறிட மாட்டான், உன் பிள்ளை மாறிடாது, இப்படி மாறாது மாறாது மாறாதுன்னு சொல்லுவான். இதுதான் பிசாசினுடைய தந்திரம். ஆனா தாவீது என்ன செய்தாரு, எபூசியர்கள் இப்படி எல்லாம் சொல்றாங்க, எங்க கிட்ட இருக்கிற ஊனர் போதும், ஊனமானவன் போதும், குருடர் போதும், அவன் உங்களை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு எவ்வளவு தைரியமா பேசுறான் பாருங்க பிசாசு எபூசியர்களை கொண்டு. அந்த ஆனா தாவீது வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீதின் நகரம் ஆயிற்று. அல்லேலூயா. ஆனாலும் ஆனாலும் இன்னைக்கு தேவ பிள்ளைய, உன்னால முடியாது, உனக்கு நடக்காதுன்னு பிசாசு சொல்றானா, ஆனாலும் நீ நிக்கணும், ஆனாலும் கர்த்தருக்காக செயல்படணும், ஆனாலும் முன்னோக்கி நீ போகணும், ஆனாலும் நீ ஜெபிக்கணும், ஆனாலும் நீ பரிசுத்தமாய் வாழணும். அப்ப நீ கண்டிப்பா பிடிப்ப.
ஆனாலும் தாவீது அந்த எபூசியர்கள் வாழ்ந்ததான அந்த சீயோன் கோட்டையை பிடித்தான். பின்னாட்கள் வசனம் சொல்லுது, அது தாவீதின் நகரமாயிடுச்சு. எருசலேமுக்கு தாவீது நகரமா மாறிடுச்சு. சொன்னவன் எங்க போனானே தெரியல, இல்லையா? அப்போ வசனம் சொல்லுகிறது, அந்த கோட்டையில தாவீது வாசம் பண்ணா, அதுல நல்ல ஃபோர்ட்ரஸ், அதாவது அலங்கங்களை எல்லாம் கட்டினா, எல்லாத்தையும் கட்டி வசனம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில இருக்கிற காரியங்களை கூர்ந்து கவனித்து நீ ஜெபிக்கிற ஒரு மகளா இருப்பாய் என்று சொன்னால் ஆண்டவர் சொல்றாரு, அவர் உன் கூட இருப்பார். நீ நாளுக்கு நாள் விருத்தி அடைந்து கொண்டே வருவாய்.